இந்தியாவை நம்பியிருக்கிறது வடக்கு, இந்திய தூதுவரிடம் ஆளுநர் தெரிவிப்பு. டிரம்புக்கு சர்வதேச வரிகளை விதிக்க அதிகாரமில்லை, அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவு. இளைஞர்களின் தனிப்பட்ட தரவுகள் வெளிநாடுகளின் கைகளுக்கு செல்லும் அபாயம். புதிய கோவிட் நைன்டீன் திரிபால் நாட்டில் மீண்டும் பிசிஆர் பரிசோதனை. ராஜபக்சக்களின் தங்க கழிப்பறைகள் அனுரவின் கருத்துக்களை சாடும் மொட்டு தரப்பு. ஓய்வூதிய திணைக்களத்தை இலக்கு வைத்த சைபர் குற்ற அமைப்பு. இருபத்தி மூன்று பேரை பலியெடுத்த கொத்மலை விபத்து காரணம் வெளியானது. நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். எமக்கு உடனடியாக உதவிகளை செய்யும் மிக வேண்டப்பட்ட நாடாக இந்தியா இருக்கிறது. வடக்கு மாகாணம் உதவிகளுக்காக இந்தியாவை நம்பி இருக்கிறது. எங்களுக்கு உதவி செய்த இந்திய மக்களுக்கும் இந்திய அரசுக்கும் வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிப்பதாக வடக்கு ஆளுநர் தெரிவித்தார்.
இந்திய அரசு மற்றும் இந்திய மக்களிடமிருந்து மனிதாபிமான உதவிகள் வழங்கும் நிகழ்வு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய ஆளுநர் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளராக நான் பணியாற்றியிருக்கிறேன். இங்குள்ள கடத்தொழில் சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் எனக்கு மிக நன்றாகவே தெரியும். போரால் பாதிக்கப்பட்ட நீங்கள் மீள்குடியமர்வின் பின்னர் சட்டவிரோத மீன்பிடியால் பாதிக்கப்பட்டிருந்தீர்கள். உங்கள் பெறுமதியான வலைகளையும் இழந்திருந்தீர்கள். இன்று இந்திய மக்களும் இந்திய அரசும் உங்களுக்கு பெறுமதியான வலைகள் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வழங்குகின்றனர். இந்திய மக்களும் இந்திய அரசும் எங்களுக்கு காலத்துக்கு காலம் பல்வேறு உதவிகளை வழங்கியிருந்தன. முக்கியமாக இந்திய வீட்டுத் திட்டத்தை குறிப்பிட வேண்டும். அவர்களால் எமது ரயில் பாதைகள் புனரமைக்கப்பட்டன. இன்றைய தினம் முல்லைத்தீவு மருத்துவமனையின் புனரமைப்பை இந்தியா பொறுப்பேற்பதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அறிவித்திருக்கிறார். இதற்கு அவருக்கு நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். எதிர்காலத்திலும் எமது மக்களுக்கான உதவிகளை இந்தியா தொடர வேண்டும். இதன் பின்னர் இலங்கைக்கான இந்திய தூதுவர் விசேட உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்ட கடத்தொழிலாளர்களுக்கான குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் வலைகள் என்பன வழங்கி வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்ட செயலர் உமா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு புதிய பொறிமுறையை நிறுவ ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வாக நாட்டில் ஒரு புதிய அலுவலகத்தை நிறுவ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆராய ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் ரடாஸ்லாவ் சிகோஸ்கி இணக்கம் வெளியிட்டுள்ளார். விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பு நேற்று வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்றது. இதன்போது தெரிவிக்கப்பட்ட தகவலுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் தனது உடன்பாட்டை தெரிவித்தார். போலாந்து வெளியுறவு அமைச்சரும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவருமான ரடாஸ்லோவ் சிகோர்ஸ்கி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிகார வரம்பினை மீறி சர்வதேச வரிகளை விதித்துள்ளதாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
இந்த வரிகள் சாதாரண மக்கள் முதல் பெரும் நிறுவனங்கள் வரை அனைவரிடமும் இறக்குமதி செலவுகளை அதிகரிக்க செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்ஹாட்டனில் உள்ள அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு இந்த தீர்ப்பை ஏகமனதாக வழங்கியது. விடுதலை நாள் லிபரேஷன் டே என அழைக்கப்பட்ட வரிகள் மற்றும் சீனா, மெக்சிகோ, கனடாவுக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்தும் நோக்கில் விதிக்கப்பட்ட வரிகளையும் இந்த தீர்ப்பு தடை செய்கிறது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் பெரும்பாலான வரிகள் பத்து நாட்களுக்குள் நிரந்தரமாக நிறுத்தப்பட வேண்டும் என நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. எனினும் இந்த தடைக்கு எதிராக ட்ரம்ப் அரசாங்கம் மேன்முறையீடுகளை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவுக்கு விதிக்கப்பட்ட முப்பது வீத வரி, மெக்சிகோ மற்றும் கனடாவுக்கு விதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து வீத வரி, பெரும்பாலான உள்நாட்டு வர்த்தக பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட பத்து வீத பொது வரி, இதில் இரும்பு, அலுமினியம் மற்றும் வாகன பகுதிகளுக்கு விதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து வீத வரிகள் மற்றும் இந்த தீர்ப்பின் உட்பட்டதல்ல. ஏனெனில் அவை வேறொரு சட்டமான இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் பிரிவின் கீழ் அமுல்படுத்தப்பட்டவை. இந்த வழக்கை லிபர்டி ஜஸ்டிஸ் சென்டர் எனும் உரிமைகளை ஆதரிக்கும் விஓஎக்ஸ் செலெக்ஷன் என்ற வைன் விற்பனையாளரும் நான்கு சிறிய நிறுவனங்களும் தாக்கல் செய்தன. அதனுடன் ஒன்பது மாநிலங்கள் கொண்ட ஜனநாயக கட்சி ஆட்சி மாநிலங்களும் வழக்கு தொடர்ந்திருந்தன. இந்த தீர்ப்பு மிக முக்கியமானது. வர்த்தக துறையிலும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கும் பெரும் நிவாரணமாக இருக்கும் என சட்டத்தரணி ஜெப்ரி ஸ்வாப் குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சரவை மாற்றம் அல்லது பிரதமர் மாற்றம் குறித்த ஊகங்களை அமைச்சர் கே டி லால்காந்த நிராகரித்துள்ளார்.
அத்தகைய கூற்றுக்கள் ஆதாரமற்றவை என்றும் அதுபோன்ற தகவல்களை பரப்புபவர்களின் மூளைகள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். செய்தியாளரிடம் இது குறித்து அவர் கருத்துரைக்கையில் எதிர்க்கட்சி தொடர்ந்து தவறான தகவலை பரப்பி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்துக்குள் எந்த உள்ளக மோதல்களும் இல்லை என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையர்களின் தனிப்பட்ட தரவுகளை வேறு வழியில் பெறுவதற்கான ஆபத்துகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மின்னணு தேசிய அடையாள அட்டை தயாரிப்பதற்கு வெளிநாடு ஒன்றுடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதன் மூலம் இளைஞர்களின் தரவை கடுமையான ஆபத்தில் ஆழ்த்தும் என எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேறு வழியில் அந்த தரவை பெறுவதற்கான ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்னணு தேசிய அடையாள அட்டைகளை தயாரிப்பதற்கு வெளிநாடு ஒன்றுடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதன் மூலம் இளைஞர்கள் தரவை கடுமையாக ஆபத்தில் ஆழ்த்தும் என எதிர்ப்பு வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து வேறு வழியில் அந்த தரவை பெறுவதற்கான ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஆட்பதிவு திணைக்களத்துக்கு மின்னணு அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு தேவையான மென்பொருளை உள்ளூர் நிறுவனம் மூலம் அறிமுகப்படுத்தும் பணி தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. எனினும் கேவைசி எனப்படும் மற்றொரு மென்பொருள் மூலம் அந்த நாட்டுக்கு மென்பொருளை வழங்கி அமைப்பின் தரவை அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும் முயற்சி நடப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த செயற்பாட்டை முன்னெடுக்கவுள்ள நாட்டைச் சேர்ந்த குழுவின் பங்கேற்புடன் ஏற்கனவே பல கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த வழியில் மொசிப்ஸ் கேவைசி மென்பொருளை வழங்குவதன் மூலம் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் தொடர்பான அனைத்து தரவையும் இதன் மூலம் அணுக முடியும் என மென்பொருள் துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
புதிய கோவிட் நைன்டீன் திரிபால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு சில மருத்துவமனைகளில் பி சி ஆர் பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க இதனை தெரிவித்தார். பிசிஆர் பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட் நைன்டீன் நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக தெரிவித்தார். சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் காய்ச்சலால் அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரித்த மருத்துவமனைகளுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கவனிக்கும் கண்காணிக்கும் எனவும் ஆனால் உடனடியாக இந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய சாகர காரியவசம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்புக்கட்டை யாராவது திருடிவிட்டார்களா என்று குறித்து விசாரித்து வருகிறார். அனுரகுமார தான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஏழு மாதங்களுக்கு மேலாகியும் சுமத்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டும் குறித்து எந்த விசாரணையும் தொடங்கப்படவில்லை. சீனாவிலிருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இருப்பதாக கூறியவர் அந்த கணக்கு எண்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நாட்டை போரிலிருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் நியமனத்திற்குரிய பெயர் பட்டியலை வெள்ளிக்கிழமைக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு வர்த்தமானி ஊடாக அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
நடைபெற்று முடிந்த தேர்தலின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர் நியமனம் குறித்து வினவிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சகல உறுப்பினர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவினங்கள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் இருபத்தொரு நாட்களுக்குள் தேர்தல் வருமானம் மற்றும் செலவீனம் தொடர்பான விவர திரட்டை அத்தாட்சிப்படுத்தும் வகையில் சமர்ப்பிக்குமாறு பணிக்கப்பட்டிருந்தது.
இதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எழுபதாயிரத்துக்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்த நிலையில் கணிசமான அளவிலான விபர திரட்டுகள் மாத்திரமே கிடைக்கப்பெற்றன. குறித்த காலப்பகுதிக்குள் விபர திரட்டை சமர்ப்பிக்காதவர்களுக்கு எதிராக சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களின் நியமனத்தை வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரிப்பதில் சிக்கல் நிலை காணப்படுகிறது. ஒரு சில அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் அசமந்தகரமான செயற்பாடு அதிருப்திக்குரியன. உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ள நிலையில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் குறித்து வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரிப்பதில் சிக்கல் நிலை காணப்படுகிறது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தமது உறுப்பினர் பெயர் பட்டியலை இதுவரை முழுமையாக தேர்தல் ஆணைக்குழுவிடமோ அல்லது மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களிடமோ சமர்ப்பிக்கவில்லை. அரைகுறையான நிலையில் வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரிப்பது இயலாதொரு விடயமாகும். அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெண் பிரதிநிதித்துவம் மற்றும் உறுப்பினர் பட்டியல் தொடர்பான விவரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளோம். மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சு பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாம் தேதியன்று முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலத்தை தொடர்வதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்துவதற்கு ஒத்துழைக்குமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் வலியுறுத்துகிறோம் என தெரிவித்தார்.
ஓய்வூதிய திணைக்களத்தின் தரவு அமைப்பை குறிவைத்து கிளக் ரான்சம்வேர் என்ற சைபர் குற்ற அமைப்பு நடத்திய தாக்குதலில் தரவு இழப்போ சேவைகளுக்கு இடையூறுகளோ ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் வெளியிட்ட உத்தியோகபூர்வ அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஓய்வூதிய திணைக்களத்தின் செயல்பாடுகள் பாதிக்கப்படவில்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட ஓய்வூதிய திருத்தங்களை செயல்படுத்துவது தடையின்றி தொடர்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் தகவல் கிடைத்தவுடன் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழுவை உடனடியாக எச்சரித்ததாகவும் விரைவான விசாரணை மற்றும் சைபர் பாதுகாப்புகளை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தொடங்கியதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திணைக்களத்தினால் கையாளப்படும் முக்கியமான தரவை பாதுகாத்தல் கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து சிலட் தொடர்ந்து விசாரணையை நடத்தி வரும் நிலையில் ஓய்வூதிய திணைக்களம் சேவை பெறுநர்களுக்கு அதற்கேற்ப அறிவிப்பதாக தெரிவித்துள்ளது. சைபர் பாதுகாப்பு கண்காணிப்பு தளமான ஃபல்கோன் ஃபீட்ஸ் ஏயோ என்ற இந்த தாக்குதலுக்குள்ளான தளமானது குளோக் ரான்சோம்பியா குழு காரணம் என்று கூறியுள்ளது. இது பொருத்தமான முக்கிய தரவை குறிவைத்து அதனை வெளியிட அல்லது வெளியிடாமல் இருப்பதற்கு மீட்கும் தொகையை கோரும் ஒரு பிரபலமான சைபர் குற்ற அமைப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் கொத்மலை பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்திற்கு கதிர்காமம் பிராந்திய போக்குவரத்து சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவை பொறுப்பேற்க வேண்டும் என விசாரணை அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்டுள்ள விசாரணை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கொத்மலை ஹெரண்டியல்ல பகுதியில் அரச பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததுடன் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். விபத்தின் முக்கிய காரணம் சாரதியின் ஓய்வின்மை மற்றும் அது அவர் நித்திரை கொள்ள காரணம் என்றும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் சாரதியின் ஓய்வின்மை விபத்துக்கு முக்கிய காரணம் என விசாரணை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அனுபவம் வாய்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்களை பயன்படுத்தி கதிர்காமம் பிராந்திய போக்குவரத்து சபை பேருந்தை முறையாக பராமரிக்கவில்லை என அதில் கூறப்பட்டுள்ளது. குறித்து கடைசியாக பேருந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பழுது பார்க்கப்பட்டாலும் பேருந்தின் சட்டகத்தின் தூண்கள் தேய்ந்து போயிருந்தன. ஆனால் அவை அகற்றப்படவில்லை என புதிய தகடுகள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே விபத்து பேருந்தும் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியதாக விசாரணை அறிக்கை கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விபத்து நடந்த இடத்தின் இருபுறமும் இரண்டு மரக்கட்டைகள் கட்டுவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை வணிகர்களுக்கு அனுமதி வழங்கியது. எனினும் வாடிக்கையாளர்களின் வசதிக்காக வணிகர்கள் பெரிய மரங்களை வெட்டி விபத்து நடந்த இடத்தில் தரையை சமன் செய்ததாகவும் விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் சிறப்பு விசாரணை நடத்த போலீசாரினால் ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து இலங்கை மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார்.
இதன்படி நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்து பதினெட்டில் இருந்த நிலைக்கு திரும்ப இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் ஆகும் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்த பொருளாதார மீளாய்வு தொடர்பான விரிவுரை நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இலங்கை மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர் இதனை தெரிவித்தார். வேளை முன்னைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும் போது தற்போது நாட்டின் பொருளாதாரத்தின் வளர்ச்சி நிலை காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். இருப்பினும் பழைய நிலைக்கு நாட்டின் பொருளாதாரம் திரும்புவதற்கு இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் தேவைப்படும் என சுட்டிக்காட்டினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த வருடத்தில் மக்களின் வாழ்க்கை செலவு இரட்டிப்பாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.